புனித அந்தோனியார் வழியாக பேய்களை ஓட ஓட துரத்தும் ஜெபம். இதோ ஆண்டவருடைய சிலுவை. அவருக்கு எதிரிகளாகிய சத்துருக்களே, நீங்கள் அகன்று போக கடவீர்களாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யூத கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமானவர் வெற்றி கொண்டார். அல்லேலூயா. நரக வல்லமையை அடக்கின புனித அந்தோனியாரே, இயேசு கிறிஸ்துநாதருக்கும் சத்திய வேதத்திற்கும் எதிரிகளாய் இருக்கிறவர்கள் எல்லாரையும் சிதறடிப்பது மட்டுமல்லாமல் துன்மார்க்கங்களையும் துர்க்குணங்களையும் நிர்மூலமாக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித அந்தோனியார் சத்ரு சங்கார மாலை. இந்த ஜெபத்தின் மூலம் எல்லாவித பில்லி சூனியம் ஏவல் கட்டுக்கள் பேய்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவோமாக. இந்த ஜெபத்தை நம் வீடுகளில் உள்ள எல்லா மூலை முடுக்குகளில் ஒலிக்கும்படி ஜெபிப்போம். மூவா முதல்வனை நாளும் போற்றி பாவாலும் பூவாலும் பரனை ஏற்றி தேவாதி தேவன் திரு அடியராய் ஜீவிய நாளெல்லாம் தவத்துடன் வாழ்ந்த அந்தோணி முனியே வந்துதவுவீரே. பதுவை பதியர் வேதிய மேதை புதுமை வள்ளல் சங்கார மாலையை யாத்திட அருள்வாய். பீடத்தடியில் பேயை கட்டிய வீரசிறுவா ஓட செய்வீர் வாட்டும் அலகையை. சிலுவை வரைந்து மாற்றானை ஓட்டிய மாதவனே, நாலு பக்கமும் பிசாசு வெட்கி ஓட செய்வீர். பாலனை கரத்தில் ஏந்திய சீலா ஞானத்தோடம் துயர் நீக்க வாரும். சாத்தான் வாட்டியே துறவியை காத்திட போத்தினீர் உம்மேலாடை நீங்கியது நோயும், மறைவுரை மேடையை இடித்தது பேயும் குறையேதுமில்லாது காத்தீர் மக்களை. கழுத்தை நெரித்து பேயை ஓட்டினீர் பழுவாமல் வருந்தும் பலரை காத்தீர். வாரீர் அருள்தாரீர் கருணை பொழிவீர் சறுக்கென சாத்தான் பறந்திட செய்வீர். நச்சு உணவை நலதாக்கி உண்டீர் நச்சு சஞ்சலம் நின்றமை காப்பீர். பில்லி சூனியம் செய்து ஏவிய பேய்களை வல்லமை மிகு நீர் ஓட்டிடும் விரைவாய். உருவஞ்செய்து உருவேற்று பேயை அதனுள் ஏவி விட்டு கருவறுக்கும் பகைவரை மாய்த்திடுவாய். மாவை குழைத்து பல்லயத்தில் பூசைவிட்டு என்னை கொல்ல ஏவிவிடும் பேயை ஓட்டிடுவாய். சக்கரத்தில் உருவேற்றி முட்டையையும் படைத்து திக்காரம் ஊட்டிய பேயை ஓட்டிடுவீர். கருவை எடுத்து மந்திரமோதி பேருரைத்து உருவேற்றிவிட்ட பேயை துரத்திடுவீர். 6 5 81 2 8 27 எழுத்துக்களால் ஏவின பேய்களை வெருண்டோட செய்வீர். சுடலையில் உருவம் வைத்து ஏவல் செய்து அடித்தல் ஆணியின் தங்கினை எரிப்பீர்.
சாராயம், கள், மதுபானம், பொறி, கறி சோற்றுக்கும் ஆடும் கோர பேய்தனை ஓட்டி நலந்தனை அருளும். காளி, காட்டேரி, மாடன், கூலி, கருப்பன், வைரவன் போன்ற பேய்க கணங்களை ஓட்டி கருணை புரிவீர். கலயத்தில் தகட்டினை இட்டு மந்திரம் ஓதி கெடுவும் இட்டு நிலத்தில் புதைத்த நிமித்தங்களை நீக்கும். பித்து பிடித்திட செய்த பிணி வந்திட செய்திட்ட ஏவலும் சத்தற்று போக செய்வீர் முனி புங்கவா. ஆடும் பேயையும் ஓடும் பேயையும் சாடும் பேயையும் வையும் பேயையும் பாடும் பேயையும் பகடி பேயையும் நொண்டி பேயையும் ஓட்டுவீர் மாமுனியே. ஓவென அலறும் பேயை ஒழிப்பீர். ஈ ஈ என இளிக்கும் பேயை சிதைப்பீர். இடியோசை இட்டு பிடி பிடி என்றிடும் பேயினை இடி இடி என இடித்து உதைத்திடும். பருதி முன் எதிரி போல் பகைவனை ஓட்டும். பூனை முன் எலி போல் கீரி முன் பாம்பு போல் பேயை நடுங்க செய்யும். சிங்கம் போல் சீறி எமை மாய்த்திட இங்கு வந்திடும் பேயை வீழ்த்தும் எரிநரகில். உம் நாமம் ஓதும் எம்மையே எந்நாளும் ஆளும் இம்மையில் தேற்றி அம்மையும் தாரும் ஐயனே புனித அந்தோனியாரே. ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.